ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து ஈஸியாக நம்ம வீட்டிலையே குழம்பு மிளகாத்தூள் எப்படி அரைக்கிறதுன்னு பார்க்க போகிறோம். இதுக்கு பார்த்திங்கன்னா உங்களுக்கு என்ன மிளகாய் பிடிச்சிருக்கோ அந்த மிளகாய் நீங்கள் வாங்கிக்கோங்க. அதாவது காரத்துக்கு தகுந்தாப்பில் நீங்கள் வந்து மிளகாய் வாங்கிக்கோங்க. நான் வந்து பெரும்பாலும் இந்த குண்டு மிளகாய் யூஸ் பண்ணுவேன். அதை விட்டால் நீல மிளகாய் இருக்குது பார்த்திங்களா, அந்த நீளமாக இருக்க மிளகாய் ரொம்ப காரமாக இருக்கிறத பார்த்து நான் வாங்கிப்பேன். ஸோ இன்றைக்கி வந்து நான் இந்த குண்டு மிளகாய் தான் எடுத்திருக்கேன். எவ்வளோ எடுத்திருக்கேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மிளகாய் மட்டும் நான் 1.5 கிலோ எடுத்திருக்கேன். மிளகாய் வந்து நான் வறுக்க மாட்டேன் ஃப்ரெண்ட்ஸ், எப்பொழுதுமே வறுக்க மாட்டேன்.
நம்ம மிளகாய் வந்து நான் காய வைக்கிறதோட சரி, வெயிலில் வறுத்து நான் வந்து அரைக்கவே மாட்டேன். அதாவது என்னோடய பாட்டி வந்து
மிளகாய் வந்து எப்பயுமே வறுத்து அரைக்க மாட்டாங்க. ஸோ அதனால் நானும் மிளகாய் வந்து வறுக்க மாட்டேன். நான் வெயிலில் ஒரு நாள் ஃபுல்லும் காய வச்சு எடுத்துப்பேன். அதுபோல் கொத்தமல்லி பார்த்திங்கன்னா விளக்கெண்ணெய் ஒரு ஸ்பூன் விட்டு எவ்வளோ கொத்தமல்லியாக இருந்தாலும் வறுத்துப்பாங்க எங்கள் பாட்டி. ஸோ இன்றைக்கி வந்து நான் கொத்தமல்லியை வறுக்கலை. மிளகாயும் சரி கொத்தமல்லியும் சரி நான் வந்து அப்படியே காய போட்டுக்கிறேன். இப்போ வந்து நம்ம ஒரு நாள் ஃபுல்லும் கொத்தமல்லியும் மிளகாயும் வெயிலில் காய வைக்க போகிறோம். ஈவினிங் வரைக்கும் காய்ஞ்சாலே நமக்கு வந்து மிளகாய் நல்லா காஞ்சி வந்துடும். ஸோ மிளகாயும் கொத்தமல்லியும் எப்படி காஞ்சிருச்சு அப்படின்னு உங்களுக்கு தெரியணும் அப்படின்னா மிளகாய் வந்து ஈவினிங் வரைக்கும் காய வச்சுட்டு ஈவினிங் நம்ம அரைக்க போகிற டைமில் ஒரு மிளகாய் எடுத்து கையில் இப்படி நசுக்கி பார்த்தீங்கன்னா நல்லா காஞ்சிருந்தால் மிளகாய் வந்து உடஞ்சி வந்துடும். அதே மாதிரி கொத்தமல்லியும் எடுத்து நீங்கள் கையில் தேய்ச்சி பார்த்தீங்கன்னா நல்லா நமக்கு வந்து பவுடர் ஆட்டம் நுணுங்கி வரும். அந்த அளவுக்கு வந்து நம்ம காய வச்சுக்கணும். இப்போ இதுக்கு தேவையான பொருளெல்லாம் நம்ம வறுத்துடலாம். ஒரு கடாய் வச்சுக்கோங்க. கடாய் கொஞ்சம் ஹீட் பண்ணிவிட்டு லோ ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. இப்போது இதில் நான் வந்து 50 கிராம் மிளகு சேர்த்துருக்கேன். நான் வந்து 1.5 கிலோ மிளகா 1 கிலோ மல்லி எடுக்கிறனால நான் சேர்த்துருக்க எல்லா பொருளுமே 50 கிராம் மட்டும்தான் சேர்த்துருக்கேன். அப்போ தான் நமக்கு வந்து காரம் வந்து கரெக்டாக இருக்கும். இதுக்கு மேலே நம்ம மற்ற பொருளெல்லாம் அளவு அதிகமாக எடுத்துட்டோம் அப்படின்னா காரம் வந்து குறைஞ்சிடும். ஸோ நான் எடுத்திருக்க அளவே சரியானது. நீங்கள் இந்த அளவில் நீங்கள் அரைச்சி பாருங்கள், மிளகாத்தூள் வந்து சூப்பராக இருக்கும். மிளகு வந்து நல்லா வறுத்துட்டு அதை ஒரு பிளேட்டில் மாற்றிக்கோங்க. அடுத்து வந்து நான் சீரகம் வந்து 50 கிராம் எடுத்திருக்கேன். அதையும் நல்லா கடாய் வந்து ஹை ஃப்ளேமில் வச்சு ஹீட் பண்ணிக்கிட்டு சீரகம் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு லோ ஃப்ளேமில் வச்சு நல்லா வறுத்தெடுத்துக்கோங்க. சீரகம் வந்து நல்லா வெடித்து வரும். வெடித்து சீரகம் வாசனை நல்லாவே வரும்.
இப்போ பார்த்திங்கன்னா நமக்கு வந்து சீரகம் நல்லா வறுத்து வந்துடுச்சு. இதை வந்து நம்ம வேறு பிளேட்டுக்கு மாற்றிடலாம். நம்ம மிளகு எடுத்து வச்சோம் பாருங்கள், அதே பிளேட்லேயே கூட நீங்கள் மாற்றி வச்சுக்கோங்க. அடுத்து வந்து நான் கடலைப்பருப்பு ஒரு 50 கிராம் எடுத்துக்கிறேன். இதையும் வந்து நல்லா வறுத்துக்கோங்க. இதுக்கு வந்து நான் ஒரு டீஸ்பூன் வந்து விளக்கெண்ணெய் சேர்க்குறேன். விளக்கெண்ணெய் சேர்த்துட்டு நல்லா வறுத்துக்கோங்க. விளக்கெண்ணெய் சேர்த்து வறுக்கும் பொழுது நமக்கு வந்து மிளகாத்தூள் வந்து ரொம்ப நாளைக்கு கெட்டு போகாது, அதாவது பூச்சி பிடிக்காது. ஸோ அதனால் நான் வந்து விளக்கெண்ணெய் சேர்த்து நான் அதை வறுத்துக்கிறேன்.
நம்ம எல்லா பொருளும் வறுக்கும் பொழுது கடாயை வந்து ஹீட் பண்ணிக்கோங்க. பொருள் சேர்த்துட்டு நீங்கள் வந்து லோ ஃப்ளேமில் வச்சு வறுத்து எடுத்துக்கோங்க. நம்ம ஹை ஃப்ளேமில் வச்சு வறுக்கும் பொழுது
பொருள் எல்லாமே கரிஞ்சு போக வாய்ப்பு இருக்குது. ஸோ லோ ஃப்ளேம்லேயே வச்சு வறுத்துக்கோங்க. இப்போ வந்து நமக்கு கடலைப்பருப்பு வந்து நல்லா வறுத்து வந்துடுச்சு. இதையும் நம்ம வேறு பிளேட்டில் மாற்றிக்கலாம்.
இப்போது இதில் உளுந்து வந்து ஒரு 50 கிராம் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு ஒரு டீஸ்பூன் விளக்கெண்ணெய் விட்டு நல்லா வறுத்து எடுத்துக்கோங்க. நல்லா கோல்டன் ப்ரௌன் கலர் வந்ததும் இதை வறுத்து ஒரு அரை மணி நேரம் டு 1 மணி நேரம் வெயிலில் வச்சு எல்லா பொருளையும் காய வச்சுக்கோங்க. எல்லா பொருளும் காஞ்சதுக்கப்புறம் நம்ம வந்து மிஷினில் கொடுத்து நம்ம வந்து மிளகாத்தூள் அரைச்சிட்டு வந்துடலாம். நீங்கள் இப்படியும் பண்ணலாம். எல்லா பொருளுமே வறுத்துட்டு நம்ம வந்து வெயிலில் காய வைக்கணும்னு அவசியம் இல்லை. நீங்கள் உடனே வந்து மிளகாயும் கொத்தமல்லியும் மட்டும் காய வச்சா போதும். நம்ம மற்ற பொருளெல்லாம் வறுத்துட்டு உடனே கூட மிஷினில் கொடுத்து நம்ம மிளகாத்தூள் அரைச்சிக்கலாம். உங்களுக்கு வேணும்னா கூட நான் அடுத்த வீடியோ வந்து நம்ம மசாலா பொருளெல்லாம் வறுத்துட்டு உடனே மிஷினில் கொடுத்து அரைக்கிறது எப்படி அப்படிங்கிற ஒரு வீடியோ வந்து நான் உங்களுக்கு அப்லோட் பண்ணுறேன். பாருங்கள், இப்போ நான் வந்து மிளகாத்தூள் வந்து எவ்வளோ சூப்பராக அரைச்சிட்டு வந்துட்டேன் பார்த்தீங்களா. மிளகாத்தூள் அரைச்சிட்டு வந்துட்டு வீட்டில் ஒரு 10 நிமிஷம் இது போல் ஆற வச்சு எடுத்துக்கோங்க. இல்லைன்னா மிளகாத்தூள் வந்து கட்டிகள் பிடிக்க வாய்ப்பு இருக்குது. மிளகாத்தூள் அரைக்கிறது பார்த்திங்கன்னா வீடியோ எடுத்திருப்பேன். ஸோ அங்கே வந்து வீடியோ எடுக்க வேணாம்னு சொல்லிட்டாங்க. ஸோ அவங்கள நம்ம தொந்தரவு பண்ணக்கூடாது இல்லைங்களா, அதனால் நான் வந்து வீடியோ எடுக்கலை. நெக்ஸ்ட் டைம் வந்து முடிஞ்சால் உங்களுக்கு நான் ஒரு வீடியோ எடுத்து இன்னும் ஃபுல்லாக கிளியராக ஒரு வீடியோ நான் உங்களுக்கு அப்லோட் பண்ணுறேன். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், வீட்லேயே ஈஸியாக குழம்பு மிளகாத்தூள் அரைக்கிறத நீங்கள் பார்த்துருப்பீங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அண்ட் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் அடுத்தடுத்து போகிற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபை ஆகும். பாருங்கள், நான் மிளகாத்தூள் வந்து அரைச்சி ஆற வச்சு நான் வந்து ஒரு பக்கெட்டில் போட்டு வச்சுருக்கேன். பாருங்கள், உங்களுக்கு பார்க்கும்போதே தெரியும். இதே மெத்தட்லேயே ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு சொல்லிட்டு நீங்கள் எனக்கு கமெண்டில் சொல்லுங்கள். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.